120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தின் பகுதியின் விளக்கம். யோசுவா 19ஆம் அதிகாரத்திலே யோசுவா இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிமியோனுக்கு தொடங்கி அவர்களுடைய நப்தலி, தான் போன்ற கோத்திரங்களுக்கு இடங்களை பங்கிட்டு கொடுக்கிறார். 20ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் அடைக்கல பட்டணத்தை ஏற்படுத்த சொல்லுகிறார். 21ஆம் அதிகாரத்திலே லேவியருக்கான பட்டணங்களை ஒவ்வொரு கோத்திரங்களின் பகுதிகளிலிருந்து பிரித்து லேவி கோத்திரத்துக்கு கர்த்தர் பிரித்து கொடுக்க சொல்லுகிறார். 22ஆம் அதிகாரத்தில் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் பேசுகிறார். யோசுவாவோடு கூட புறப்பட்டு வந்ததான ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் யுத்தத்தை முடித்து திரும்ப தங்கள் தேசத்துக்கு போகும்போது யோர்தானுக்கு கில்காலிலே ஒரு பலிபீடத்தை ஞாபகத்திற்காக கட்டுவதை குறித்தும், இஸ்ரவேல் ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு அவர்களோடு கூட யுத்தத்துக்கு போகும் பொழுது அவர்கள் சரியான விளக்கத்தை சொன்னதனால் ஏற்றுக்கொண்டதை குறித்தும் வாசிக்க முடியும். 23ஆம் அதிகாரத்திலேயும் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தன்னுடைய கடைசி காலத்திலே தான் ஜனங்களுக்கு பேச வேண்டிய வார்த்தைகளை 23, 24 அதிகாரத்திலே அவன் பேசுகிறான். 24ஆம் அதிகாரத்தில் தான் நாம் எல்லாரும் அறிக்கை செய்கிற வசனமாகிய நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கிற வார்த்தையை அவன் பயன்படுத்தி அவனுடைய மரணம் இந்த அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவன் மரித்த இடம் இந்த அதிகாரத்திலே எழுதப்பட்டு காயாஸ் மலைக்கு மேற்கே இருக்கிறது. திம்னா சேரா என்னும் அவனுடைய சுதந்திரத்தின் எல்லையிலே அடக்கம் பண்ணப்பட்டதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்திலே எலியேசரும் மரணமடைகிறதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரத்திலே யோசுவாவின் மரணத்துக்கு பின்பு தலைமையேற்று நடத்தக்கூடிய பொறுப்பை யூதா கோத்திரத்துக்கு தேவன் கொடுக்கிறார். யூதா கோத்திரத்தார் சிமியோனும் யுத்தம் பண்ணி அநேக இடங்களை பிடித்து கொள்ளுகிறார்கள். தொடர்ந்து செபுலோன் புத்திரர், எப்ராயிம் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் சுதந்திர வீதத்துக்கு எழுந்து போய் யுத்தம் பண்ணியும் அவர்களோடு கூட உடன்படிக்கை செய்தும் அவர்களை கானானியரை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரத்திலே கர்த்தருடைய தூதனானவன் தோன்றி அவர்களுக்கு எச்சரிப்பான சில வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அந்த இடத்திற்கு போகிம் என்று பெயரிடப்படுகிறது. காரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் கானானியரோடு உடன்படிக்கை செய்யக்கூடாது என்று சொன்னதினாலே அவர்கள் உடன்படிக்கை செய்தது நிமித்தம் தேவனுடைய எச்சரிப்பு இங்கே உண்டாகிறது. யோசுவாவுடைய மரணத்துக்கு பின்பும் இந்த கிரியைகளெல்லாம் கண்ட எல்லா தலைமுறைகளும் மரணத்துக்கு பின்பு இவர்களை அறியாத ஜனங்கள் தோன்றினதினாலே அவர்கள் இஸ்ரவேலின் தேவனை விட்டு பாகாலை சேவிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது தேவன் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவர்களாகி அவர்களை சத்துருக்களின் கைகளுக்கு விற்று போடுகிறார். கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணும் பொழுது அவர்களுக்கு நீங்களாக்கி விடுவிக்கப்படுவதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே வாசிக்க முடியும். மூன்றாம் அதிகாரத்திலே கானான் தேசத்தில் நடந்த யுத்தத்தை ஒன்று அறியாத ஜனங்கள் தோன்றின பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் குமாரத்திகளை கானானிய குமாரத்திகளோடு பெண் கொள்ளவும் கொடுக்கவும் செய்தது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் அங்கே எழும்புகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் முதலாவது ஒத்னியேல் என்கிற இரட்சகனை எழுப்புகிறார். இரண்டாவது ஏகூத் என்கிற இரட்சகனை இந்த அதிகாரத்தில் எழுப்புகிறார். மூன்றாவது சம்கார் என்கிற இரட்சகனை கர்த்தர் எழுப்புகிறார். நான்காவது சம்காருக்கு பின் முந்தினது எழுப்புகிறார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தவறு செய்வதும் அவர்கள் சத்ருவின் கையிலே கொடுக்கப்படுகிறதுமாயிருந்து நான்காம் அதிகாரத்திலே கர்த்தர் தெபொரா பாராக் என்கிறவனை எழுப்பி அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கிறவருடைய கைகளுக்கு கர்த்தர் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே விசுவாச வீரர்களின் பட்டியலை குறித்து நம்ம இங்கே வாசிக்க முடியும். 12ஆம் அதிகாரத்திலே நமக்கு சாட்சியாக தேவன் வைத்திருக்கிறவர்களை வைத்து நமக்கு நியமிக்க ஓட்டப்பட்ட ஓட்டத்திலே ஓட வேண்டும் என்பதை குறித்தும், நாம் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்களையும் நிமிர்த்தி முடமாயிற் போயிரு பிசகாக பிசகி போகாமல் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள் என்றும், ஆண்டவருடைய வார்த்தை மோசேயை குறித்தும் அவருடைய சத்தம் பூமியை அசைய பண்ணிற்று, இன்னும் ஒரு தரம் வானத்தையும் பூமியையும் அசைய பண்ணும் என்று சொல்லுகிறார். 13ஆம் அதிகாரத்திலே நாம் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்க வேண்டும் என்றும், காரணம் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார் என்றும், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்றும் இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேய ஆக்கிய விஷயோனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை, உங்களை நடத்துகிறவர் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடினால் அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்யாதபடி சந்தோஷத்தோடு செய்தால் அது உங்களுக்கு ஆசீர்வாதம் என்றும் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்திலே நம்முடைய சோதனை, நாம் எது எப்படி சோதிக்கப்படுகிறோம், சோதனை எதனால் வருகிறது என்பதை குறித்து இந்த அதிகாரத்திலே மிக தெளிவாய் சொல்லுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரவும் பரத்திலிருந்து உண்டாகிறது என்று சொல்லியும் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பேசுகிறதற்கு பொறுமையாக, கேட்பதற்கு தீவிரமாக, கோபிக்கிறதுக்கு தாமதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். யாக்கோபு 2ஆம் அதிகாரத்திலே நமக்கு சொல்லுகிறதான ஆலோசனைகள். ஸ்தோத்திரம். தரித்திரரை நாம் கனவீனம் பண்ணாமல் ஐஸ்வர்யவான்களை கனவீனம் பண்ணக்கூடாது என்பதை குறித்தும் எழுதுகிறான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விசுவாசத்தை குறித்து, விசுவாசம் என்பது கிரியையினாலே வர வேண்டும், ஏனென்றால் பிசாசும் விசுவாசிக்கிறான் என்பதை குறித்தும் எழுதுகிறான். மூன்றாம் அதிகாரத்திலே நம்முடைய நாவை அடக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே எழுதுகிறான். நாலாம் அதிகாரத்தை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசித்தால் நமக்குள்ளே ஏற்படுகிற யுத்தங்களும் கலகங்களும் நம்முடைய இச்சையினால் பிறக்கிறது என்றும், நாளைக்கு நடப்பதை குறித்து நாம் அறியாதிருக்கிறதுனால் கர்த்தருக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் இன்னபடி செய்வோம் என்பதை குறித்தும் சொல்லும்படி சொல்லுகிறான். ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஐந்தாம் அதிகாரத்தில் ஐஸ்வர்யவான்கள் மேல் வரக்கூடிய நிர்பந்தத்தை குறித்து எழுதுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடி கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து, யோபுவின் பொறுமையை குறித்தும், இந்த அதிகாரத்திலே ஒருவன் துன்பப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைக்க வேண்டும் என்பதை குறித்தும், எலியாவை நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று ஜெபிக்கிற அவன் ஜெபித்தது நிமித்தம் மழை வந்தது என்பதை குறித்தும் சொல்லுகிறார். பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால் பேதுருவினுடைய நிருபம் நம்மை பரிசுத்தத்துக்கு நேராக இந்த அதிகாரத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே நடத்துவதை குறித்து வாசிக்கலாம். இப்படியாக நேற்று இன்று வேதத்தை வாசித்தவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.